அனைவருக்கும் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இந்த படம் சல்லியர்கள் வந்து எடுத்து ஒரு 3 இயர்ஸ் ஆச்சுங்க. இந்த படம் வந்து நான் பார்த்துட்டு இந்த படத்தை வெளியிடணும்னு என்னுடைய பர்சனல் இன்ட்ரெஸ்ட்டில் இந்த படத்தை எடுத்து நான் வந்து வெளியீட்டுக்காக முயற்சி பண்ணி இன்றைக்கி இந்த படம் வந்து உங்கள் முன்னே பார்வையிடப்பட்டிருக்கு. இது நான் வந்து ஒரு 3-4 முறை வந்து தேட்டர் போட்டு போட்டு கேன்சல் பண்ணியிருக்கேன். அதாவது டேட் போட்டு போட்டு சேஞ்ச் பண்ணியிருக்கேன். காரணம் என்னென்னா சரியான திரையரங்குகள் கிடைக்கலன்றதுனால கேன்சல் பண்ணி கேன்சல் பண்ணியிருந்தேன். இப்போ கடைசியாக வந்து இந்த வாரம் வந்து எந்த படங்களும் பெரிய படங்கள் இல்லை, அடுத்த வாரம் jananayakan parashakti வருதுன்றதுக்காக இந்த வாரத்தை செலக்ட் பண்ணி இந்த வாரத்தில் இந்த படத்தை கொண்டு வந்து முயற்சி பண்ணி கொண்டு வந்திருக்கேன். இப்போ கடைசி லாஸ்ட் மினிட்ல என்னென்னா ஒரு வருத்தமான செய்தி, இந்த படம் நாளைக்கு திரையரங்களை கொண்டு வர முடியலை. காரணம் என்னென்னா 27 தேட்டர் தான் கொடுத்துருக்காங்க. 27 ஸ்க்ரீன், அதாவது 27 ஷோ. ஓவரால் தமிழ்நாடு பூரா வந்து 27 ஷோ தான் இந்த படத்துக்கு கொடுத்துருக்காங்க. அதுக்கு என்ன காரணம் சொல்கிறாங்கன்னா, சின்ன படங்களுக்கு திரையரங்குகள் வந்து கொடுக்க முடியாது, இவ்வளோ தான் கொடுக்கலாம் அப்படின்றது மாதிரி ஒரு காரணம். அதுவும் பர்டிகுலராக பிவிஆரில் வந்து ஒரு ஷோ கூட கொடுக்கல. பிவிஆர் வந்து இந்த மண்ணில் வந்து அவங்க ஒரு கார்பரேட்டு இங்கே பிஸ்னஸ் பண்ணுறாங்க. இந்த மண் சார்ந்த ஒரு படம், இதுக்கு வந்து அவங்க வந்து தேட்டர் கொடுக்க மாட்டேன், இது அந்த படம் கொடுக்க மாட்டேன்னு பர்டிகுலராக புறக்கணிக்கிறது ஏன்னு எங்களுக்கு தெரியல, எதனால் புறக்கணிக்கிறாங்க. இப்படி ஒரு படம் வேறு மாநிலங்களில் அந்த மண் சார்ந்து எடுத்த படத்துக்கு, இப்போ கர்நாடகாலே அந்த மண் சார்ந்து எடுத்த படத்துக்கு பிவிஆரில் ஷோ கொடுக்கலன்னு சொன்னால் என்ன நடக்கும்னு உங்களுக்கு பத்திரிகையாளருக்கு தெரியும். பட் நம்மளுடைய பெருந்தன்மையை வந்து இவங்க முட்டாள்தனமாக நினைக்கிறாங்கன்னு நினைக்கிறேன். ஸோ இது வரைக்கும் நம்ம வந்து இப்போ நான் என்ன முடிவு எடுத்துட்டேன்னா, பரவாயில்ல நீ தேட்டர் கொடுக்க வேணாம், இந்த படம் போய் சேரணும். எங்கள் நோக்கம் வந்து இந்த படம் வந்து வெகு ஜனங்கள்கிட்ட போய் சேரணும், அதுதான் எங்களுடைய நோக்கம். இதில் வந்து இது எனக்கு நான் எடுக்கும்போது தெரியும், இது வியாபார ரீதியாக வந்து எனக்கு பெருசாக கை கொடுக்காதுன்றது எனக்கு நல்லா தெரியும். தெரிஞ்சு தான் இந்த படத்தை வெளியிடுறேன். ஏன்னா பர்சனலாக எனக்கு கனெக்ட் ஆச்சு, இந்த படத்தை ரிலீஸ் பண்ணணுன்ற கட்டாயத்துக்காக நான் பண்ணேன். பட் இப்போ தேட்டர் கொடுக்கலன்னும் போது நான் வருத்தப்படல, பரவாயில்ல உங்களோட ஸ்டாண்ட் அதுதானே. ஏன்னா இங்கே இருக்க அமைப்புகள் அப்படி இருக்குது. தயாரிப்பாளர் சங்கம்னு ஒவ்வொரு டைம் வரும்போது ஒருத்தன் வர்றான், 1 கோடி 2 கோடி தூக்கிட்டு வர்றான். நான் தலைவராக நிற்கிறேன், செயலாளர் நிற்கிறேன், பொருளாளர் நிற்கிறேன். என்னடா கிழிச்சிங்கன்னா ஒன்றும் இது வரைக்கும் பதில் இல்லை. என்ன இது வரைக்கும் என்ன கிழிச்சிங்க, இனி என்ன கிழிக்க போறீங்கன்னா ஒரு பதில் இருக்காது, எவன்டே பதில் இருக்காது. ஆனால் அந்த 1 கோடியை தூக்கிட்டு வந்துடுவான். நான் எலெக்ஷன் நிற்கிறேன், நான் தலைவர் நிற்கிறேன், நான் செயலாளர் நிற்கிறேன், பொருளாளர் நிற்கிறேன். சரி வந்து என்ன கிழிக்க போற? இப்போ இது வரைக்கும் தான் என்ன கிழிச்சிருக்க? ஒரு படத்துக்கு தேட்டர் கூட வாங்க முடியாத நிலைமையில நம்ம இருக்கோம், என்ன கிழிச்சிருக்க? இதை விட கொடுமையான விஷயம், இன்னைக்கு காலைல கோயம்புத்தூரில் ரகலபுரம்னு ஒரு படம் கருணாசன் அடித்து 2013 வந்த படம். அதில் கருணாசுக்கு வந்து ஏதோ டிஸ்ட்ரிபியூட்டர் இருக்குன்றாங்க, கருணாசனை பணம் கொடுக்க வேண்டியது இருக்குன்றாங்க. நான் இந்த படத்தை என் பேரில் அனௌன்ஸ் பண்ணி 3-4 மாதம் ஆச்சு. அவங்க என்னை கூப்பிட்டு பேசணும்னா பேசியிருக்கலாம். லாஸ்ட்டாக இன்னைக்கு 3 மணிக்கு அந்த டிஸ்ட்ரிபியூட்டர் அசோசியேஷன்லேருந்து அந்த டிஸ்ட்ரிபியூட்டர் அடிக்கிறார், குமார் சொல்லி ஒருத்தர் அடிக்கிறார். அடிச்சுட்டு சார் வந்து கருணாஸ் வந்து எனக்கு 7.5 லட்ச ரூபா கொடுக்கணும்னு சொல்கிறாரு. நான் சொல்கிறேன், கொடுக்க வேண்டியது வாங்கலாம், பட் தப்பு இல்லை, நான் கேட்குறேன். ஆனால் நீங்கள் வந்து அது எப்போ சொல்கிறீங்க? நான் வந்து இதை அனௌன்ஸ் பண்ணி எவ்வளோ நாள் ஆச்சு, நீங்கள் எப்போ நீங்கள் வந்து இது சொல்கிறீங்க? லாஸ்ட் மினிட்ல இன்றைக்கி நான் படம் ரிலீஸு, இந்த வேலையில் பிஸியாக இருப்பேன், நீ இப்போ கூப்பிட்டு பஞ்சாயத்து பண்ணியிருந்தா நான் பஞ்சாயத்து உட்கார முடியுமா? இதுக்கு தானே முன்னாடியே வந்து நாங்கள் வந்து அனௌன்ஸ் பண்ணுறோம். நீ பிரச்சனைனா முன்னாடியே சொல்லணும்ல, சொன்னேன்னா உட்காந்து பேசி செட்டில் பண்ண போகிறோம். லாஸ்ட் மினிட்ல இன்னைக்கு ஈவினிங் படம் நாளைக்கு ரிலீஸ் தெரிஞ்சு இன்னைக்கு ஈவினிங் கூப்பிட்டு உட்காரப்பியா நீ அப்படின்னு கேட்கும்போது, சரி அதையும் தாண்டி நான் என்ன பண்ணுறேன், சரி இந்த பிரச்சனையை சார்ட் அவுட் பண்ணணும்னு சொல்லிட்டு நான் கருணாசன்கிட்ட பேசுகிறேன். கருணாசன்கிட்ட பேசும்போது கருணாசன் என்ன சொல்கிறாருன்னா, அந்த பணத்தை கொடுத்துட்டார். ரமேஷ்னு ஒருத்தர் செட்டில் பண்ணி அக்ரிமெண்ட் வாங்கிட்டார், லெட்டர் வாங்கிட்டார். அந்த ரமேஷ் வந்து அவர் இன்னொருத்தர் கொடுக்கல, அவங்களுக்குள்ள ரெண்டு பேரும் பார்ட்னருக்குள்ள பிரச்சனை போல. அதுக்கு அந்த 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 கோயம்புத்தூர் ஏரியாலே தேட்டர் கொடுக்கல. எவ்வளோ பெரிய அயோக்கியத்தனம் பாருங்க. நாங்கள் படம் ரிலீஸ் பண்ணுறோம், ரிலீஸ் பண்ணால் எங்களுக்கு 90 நாள் பொறுத்து பணம் கொடுக்குறாங்க. ஏன் நீ என்ன கடனுக்கா போடுற? காசு வாங்கிட்டு தானே போடுற, ஒரு வாரத்துலேயே பணம் கொடுக்க வேண்டியதானே? யார் ஏன் உங்களுக்கு ஒரு 90 நாள் டைம் தேவைப்படுது தேட்டருக்கு? நாங்கள் வட்டிக்கு வாங்கி படம் பண்ணுவோம், நீ வாங்கி 90 நாளைக்கு டோல் பண்ணிக்கலாம். நீங்கள் எங்களுக்கு எத்தனை பேருக்கு நீங்கள் ஜிஎஸ்டி கொடுக்க வேண்டியது இருக்குது? எத்தனை பேருக்கு நீங்கள் டிடிஎஸ் பெண்டிங் வச்சுருக்கீங்க? நீங்கள் கொடுத்துருக்கீங்களா எல்லாருக்கும்? அப்போ நீங்கள் எங்களுக்கு வர வேண்டிய பணத்துக்கு மட்டும் நாங்கள் கொடுக்கணும்னு சொல்லி 2013 கொடுக்க வேண்டிய படத்துக்கு இன்றைக்கி வந்து நீ கோயம்புத்தூர்ல தேட்டர் கொடுக்க மாட்டேன், நீ நிப்பாட்டி வைக்கிற. எவ்வளோ அயோக்கியத்தனம் அது? ஒரு படத்தை, ஒரு சின்ன படத்தை வந்து அப்போ அந்த ப்ரமோஷன் பண்ண காசை யார் கொடுக்குறது? இதுக்கு இந்த அமைப்புகள் என்ன பதில் சொல்லும்? நான் வந்து முன்னாடியே அனௌன்ஸ் பண்ணாமல் இன்றைக்கி திடீர்னு அனௌன்ஸ் பண்ணியிருந்தேன்னா நீ செய்கிறதுல நியாயம் இருக்குது. நான் முன்னாடியே அனௌன்ஸ் பண்ணிட்டேன், நீ முன்னாடியே என்கிட்ட கூப்பிட்டு சொல்லியிருக்கணும். உனக்கு பணம் வரணும்னா என்னை கூப்பிட்டு நீ சொல்லணும், இந்த மாதிரி பணம் கொடுக்கணும்னா நான் அதை பேசி சார்ட் அவுட் பண்ண போகிறேன். யாருக்கும் பணம் கொடுக்க வேண்டியது, யாரும் ஏமாற்ற வேண்டியது இல்லை. ஆனால் அதில் ஒரு எத்திக்ஸ் இருக்குல்ல. நீ ஏன் கடைசி நிமிஷத்தில் பஞ்சாயத்து வைக்கிற? அப்போ நீ உங்களுக்கு டிஸ்ட்ரிபியூட்டருக்கு யாருக்குமே பணம் வரணும்னா உடனே கூட பஞ்சாயத்து வந்து படத்தை நிப்பாட்டுவீங்க. தயாரிப்பாளருக்கு டிடிஎஸ் கொடுக்க மாட்டீங்க, ஜிஎஸ்டி கொடுக்க மாட்டீங்க, எதுவும் கொடுக்க மாட்டீங்க. எங்களுக்கு படம் ஓடின பணத்தை கொடுக்க கூட 90 நாள் எடுத்துப்பீங்க. என்ன அது நியாயம்? அது தேட்டர் கொடுக்க மாட்டீங்க, சின்ன படங்கள்லாம் தேட்டர் கொடுக்க மாட்டீங்க. சின்ன படங்கள் ஓடலைன்னா அப்புறம் எப்படி புதுசு புதுசு ஆர்டிஸ்ட் வருவாங்க? 10 ஆர்டிஸ்ட் வச்சு நீங்கள் படம் ஓட்டிடுவீங்களா? இப்போ இந்த படத்தில் நடிச்ச இந்த பையன் வந்து புது இயக்குனர், இவனுக்கான அறிமுகம்ன்றது எப்படி? இந்த படம் ஸ்க்ரீனில் வரும்போது தானே இவன் வெளியே தெரிய முடியும். இவன் இங்கே ஒரு தமிழ் கலைஞன், இவன் ஒரு சராசரி குடும்பத்திலேருந்து வந்த ஒரு இயக்குனர். இவன் எப்படி இவனை தன்னை அடையாளப்படுத்திக்க முடியும்? இந்த படத்தில் நடித்த அந்த பொண்ணு வந்து ரீல்ஸ் போட்டு பிரபலமான பொண்ணு, அந்த சத்யாதேவின்ற பொண்ணு. அந்த பொண்ணு இந்த படத்தில் நல்லா நடிச்சு நீங்கள் பார்த்துக்க. இந்த படம் நான் உங்களுக்கு போட்டதுக்கு காரணமே இது தவறான படம் இல்லை, இது இந்த படத்துக்கு தேட்டர் கொடுக்குறதுக்கு தகுதி இல்லாத படம் நீங்கள் சொன்னீங்கன்னா நான் அதை ஒத்துக்கிட்டு நான் போயிடுவேன். இதுக்கு ஒரு ஸ்கிரீன் கூட கொடுக்க முடியாத அளவுக்கு தகுதி இல்லாத படமா அந்த படம்? என்ன அடிப்படையில் நீங்கள் வந்து நீங்கள் தேட்டர் பிடிக்கிறீங்க? இந்த வாரம் அப்படி நீங்கள் புக் மைஸை ஓப்பன் பண்ணி பாருங்கள், நீங்கள் பத்திரிகையாளர்களே நீங்கள் பாருங்கள், அப்படி என்ன எல்லா படம் ஃபுல்லாக போயிட்டு இருக்கு? எத்தனை சொல்ல எல்லா படமும் போயிட்டு ஃபுல்லாக போயிட்டு இருக்கு. அப்போ நீ திட்டமிட்டு நீ இந்த படத்தை போடக்கூடாதுன்னு நீ நிராகரிக்கிற. அதுக்கான காரணம் எங்களுக்கு தெரியல. என்னன்னா எங்களுடைய பெருந்தன்மையை வந்து நீ எங்களை முட்டாப்பேல் மாதிரி நினச்சிக்கிட்டு இருக்கீங்க. ஏன்னா ரொம்ப பொறுமையாக போகிறாங்கன்னு நினச்சி முட்டாப்பேல் ஆக்குறீங்க. இது ரொம்ப தப்பான ஒரு காரணமாக இருக்குது. நானாக இதே படத்தை நாளை காலையில் நான் ஓடிடியில் ப்ரீமியர் பண்ணுவேன். ஏன்னா எனக்கு இந்த படம் போய் சேரணும், அவ்வளோதான். நீ தேட்டரில் ரிலீஸ் பண்ண வேணாம், நான் ஓடிடியில் கொண்டு போய் சேர்த்துக்கிறேன். ஆனால் இதுக்கெல்லாம் வந்து இந்த அசோசியேஷன் பதில் சொல்லி ஆகணும். தயாரிப்பாளர் சங்கம் நீங்கள் முதுகெலும்பு இல்லாத சங்கங்களை வச்சுக்கிட்டு இவனுங்க அப்பப்போ வந்து நான் தலைவராக வரேன், நீ செயலாளராக வரேன்னு வந்துட்டு ஒரு தயாரிப்பாளருக்கு எந்த பாதுகாப்பும் இல்லை. ஒரு டிஸ்ட்ரிபியூட்டர் அசோசியேஷனில் 2013 கொடுக்க வேண்டிய காசை நீ கேட்டு வாங்குறான் அந்த அசோசியேஷனில். அவனுக்கு அந்த கட்ஸ் இருக்குது, உட்கார அவன் தலைவர், அவன் உட்கார உறுப்பினருக்கு வாங்க முடியும். நீங்கள் என்ன அப்படி வாங்கி கொடுத்துட்டீங்க இது வரைக்கும்? தயாரிப்பாளர் சங்கத்தில் எவனுக்கு நீதி கிடச்சிருக்கு?
எந்த தயாரிப்பாளர் நீங்கள் வாழ வச்சிருக்கீங்க? எதுக்கு ஏன் பணத்தை தூக்கிட்டு வரீங்க இங்கே ஓட்டு கேட்டு? 1 கோடி 2 கோடி தூக்கிட்டு வந்து ஓட்டு கேட்டு வந்து எவனை ஏமாத்துறீங்க? எவனை வாழ வச்சிருக்கீங்க நீங்கள்? எதுக்காக எலெக்ஷனுக்கு வரீங்க? பல சங்கங்கள் இதில், இங்கே ஒரு சங்கம், அங்கே ஒரு நடக்கிற சங்கம், நடக்காத சங்கம், தயாரிப்பாளர் சங்கம்னு 1000 சங்கங்கள். சங்கங்கள் இருந்தால் என்ன கிழிக்கிறீங்க நீங்கள்? உங்களால் ஒரு சின்ன படத்தை கூட ஸ்க்ரீன் வாங்க முடியல, என்ன கிழிக்கிறீங்க நீங்கள்? எதுக்கு சங்கம்? நீங்கள் சொல்லுவீங்க சங்கத்தை வச்சுட்டு நாங்கள் சங்கம் வந்து நாங்கள் படம் எடுத்து கொடுக்குறோம், நாங்கள் வந்திருக்கோம் படம் தேட்டர். அப்புறம் என்னத்துக்கு தான் இந்த சங்கம்? எதுக்கே வச்சுருக்கீங்க? ரொம்ப அயோக்கியத்தனமாக இருக்குது. ஸோ இதை நான் இந்த ப்ரெஸ்ஸை போட்டது காரணமே இந்த மீடியாவுக்கு நான் அந்த படத்தை காட்டுறேன்னா, இது அப்படி தகுதி இல்லாத படமாக நீங்கள் மீடியாக்கள் தெரிஞ்சுக்கணுன்றதுக்காக தான் ப்ரெஸ்ஸை போட்டேன். இது வந்து பிவிஆருக்கும் சரி, இந்த ஒட்டுமொத்த திரையரங்குகளுக்கும் சரி, என்னோட வன்மையான கண்டனங்களை சொல்கிறேன். நீங்கள் வந்து இப்படி பண்ணுறது வந்து நீங்கள் வந்து எங்களை வந்து சாதாரணமாக நினச்சி கடந்து போகலான்னு நினைக்கிறீங்க. நீங்கள் இவங்களோட வயிற்றுச்சல் இருக்குல்ல, இப்போ இவரோட வயிற்றுச்சல் அந்த பொண்ணு படத்தில் நடிச்ச பொண்ணு உங்கள் குடும்பமாக காலி பண்ணும். இவங்களுடைய பாவம் வந்து உங்களை குடும்பத்தை கருவ இருக்கும் உங்களை. இது ரொம்ப தப்பான ஒரு விஷயம் நீங்கள் பண்ணுறது. இது தொடர்ந்து பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. இந்த மாதிரி சின்ன படங்களை வந்து தொடர்ந்து கில் பண்ணிடுறீங்க. சின்ன படங்களே வராதுன்னு சொல்லுங்கய்யா. நீங்கள் சின்ன படங்களே போட மாட்டேங்கன்னா ஏன் எடுக்க போகிறானுங்க? சின்ன படங்கள் நாங்கள் தேட்டர் கொடுக்க மாட்டோம்னு சொல்லுங்கள். ஏன் எடுக்க போகிறான் அவன்? சின்ன படம் எடுக்க போகிறான்? எடுக்க பெரிய படங்களுக்கு மட்டும் நீங்கள் தேட்டர் வச்சு ஓட்டுங்க. வருஷத்துக்கு 12 படம் வரும். 12 படம் வச்சு ஓட்டு ஓட்டு நீ தேட்டர் ரன் பண்ணி பார்க்கலாம். பிவிஆர் வந்து வடநாட்டிலேருந்து நீங்கள் வந்து படம் பண்ணிட்டு நீங்கள் எங்களுக்கு தேட்டர் கொடுக்க மாட்டேன். நீங்கள் 150 ஸ்க்ரீன் வச்சிருக்க ஒரு ஸ்க்ரீன் கொடுக்க மாட்டேங்க. ஒரு ஸ்க்ரீன் கொடுக்கல பிவிஆரில். சென்னையில் ஒரு ஸ்க்ரீன் கூட கொடுக்கல பிவிஆரில். நீங்கள் ஏட்டா எங்கேயோ இருந்து வந்து இங்கே வந்து தொழில் பண்ணுறீங்க, எங்களுக்கு தேட்டர் கொடுக்க மாட்டீங்கன்னா என்ன அயோக்கியத்தனம் இது? இதை கேட்காத அமைப்புகள் எதுக்கு இங்கே இருக்குது? இந்த நாட்டில் எதுக்கு இந்த தமிழ்நாட்டில் இந்த சங்கங்கள் இருந்து என்ன பண்ண போகுது? இதை பதிவு பண்ணுன்றதுக்காக தான் இந்த ஷோ போட்டது. வந்திருந்த உங்களுக்கு எல்லாருக்கும் நன்றி. உங்களுக்கு ஏதாவது கேள்விகள் இருந்தால் கேட்கலாம்.
சார், தொடர்ச்சியா சுரேஷ் காமாட்சி படம் மட்டும் இருட்டடி படத்துன்னு சொல்லிட்டு நினைக்கிறீங்களா சார் நீங்க?
இல்லை அப்படின்னு அதாவது எனக்கு வணங்கான்லேயே இந்த மாதிரி ஒரு அநியாயம் நடந்தது. நான் இப்போ வரைக்கும் பதிவு பண்ணல. நான் அதை பதிவு பண்ணக்கூடாதுன்னு நான் நினச்சேன். நான் அதுலேயும் இதே பண்ணானுங்க. அதுலேயும் இந்த வேலையை என்ன பண்ணாங்கன்னா, ரிலீஸுக்கு முதல் நாள் உட்கார வச்சு, ரிலீஸ் அன்னைக்கு ஈவினிங் உட்கார வச்சு பஞ்சாயத்து பண்ணானுங்க. எனக்கு சம்மந்தமே இல்லாத பிரச்சனைலாம் கூப்பிட்டு உட்கார வச்சு என்னை பஞ்சாயத்து பண்ணுவானுங்க.
சிந்து படம் கூட அதே மாதிரி நடந்துச்சுன்னு கேள்வி.
என்னப்பா எல்லாத்துலேயுமே அதாவது இவங்க வந்து டார்கெட் பண்ணி பண்ணுறானுங்கன்னு எனக்கு தோணுது. அதாவது நீ என்ன சொல்கிறேன்னா, ஒருத்தன் பணம் கொடுக்க வேண்டியது இருக்குன்னா அதை நீ ஒரு மாதத்துக்கு முன்னாடி கூப்பிட்டு பேசு, உனக்கு என்ன பிரச்சனை இருக்குது கூப்பிட்டு பேசி ஈஸியாக ஆடுறாங்களா. அது என்ன ரிலீஸுக்கு முதல் நாள் உட்கார வச்சு ரிலீஸ் அன்னைக்கு உட்கார வச்சு கழுத்து இருக்கிறது, மற்ற வேலையை பார்க்குறதே இல்லையா? அப்போ நீங்கள் உங்கள் அதிகாரத்தை காட்டுறீங்க. எவ்வளோ நாளைக்கு காட்டுவீங்க? உங்கள் ஆட்டம் எவ்வளோ நாளைக்கு போகும்? ஏண்டா என்ன நாங்கள்லாம் அப்படியே போயிடுவோமா? நாங்கள் காலம் மாறாதான் என்ன இப்படியே உங்கள் காலம் போயிடும். இது ரொம்ப தப்பாக இருக்குது.
இப்போ உங்களோட முடிவு வந்து இப்போ தேட்டர் ரிலீஸ் வருமா இல்லை ஓடிடி வருமா சார்?
இல்லை நான் நாளைக்கு காலைல ப்ரீமியர் பண்ணுறேன், ஓடிடியில் நாளைக்கு காலைல ப்ரீமியர் பண்ணுறேன். இது சேர வேண்டிய மக்களை போய் சேரும். நீங்கள்
சங்க உறுப்பினர்கள் பிவிஆர் யாரும் பேசலையா சார் கவுன்சில்?
சார் யார் சார் இங்கே சங்கத்தில் இருக்காங்க? எவன் சார் பேசுவான்? ஒரு சங்கத்தில் புக் அடிச்சு கொடுத்துட்டு இருக்காங்க. வெறும் புக்கை அடிக்கிறதுக்கு தான் அந்த சங்கம் இருக்குது. நான் அந்த சங்கத்தில் பொறுப்பில் தான் இருந்தேன். ஒன்றும் கிளிக்கலைன்றதால வெளியே வந்தேன். எதுவும் கிளிக்க மாட்டாங்க, வெறும் புக் அடிச்சு டிஸ்ட்ரிபியூட் பண்ணியிருக்கேன். அதுக்கு தான் பத்திரிகையாளர் இருக்கீங்களே புக் அடிக்கிறதுக்கு. அதுக்கு ஒரு சங்கம், அங்கே ஒரு சங்கம் இருக்குது. வருஷம் வருஷம் எலெக்ஷனில் காசு கொண்டு வரான். ஒரு 5 கோடி 6 கோடி கொண்டு வரான். கொண்டு வந்து எலெக்ஷன் நிற்கிறான். நின்றுட்டு என்ன பண்ணுறீங்கன்னு கேட்டால் ஒன்றும் இல்லை. எதுக்கு செலவு பண்ணுறாங்க? எதுக்கு செலவு பண்ணி எலெக்ஷனில் நிற்கிறானுங்க?
ஏன்னா உறுப்பினர்லாம் காசு வாங்குறதுக்கு உன்ட்ட காசு வாங்குறதுக்கு காசு கொடுக்குறக்கா உன்ட்ட கேட்டாங்க காசு? நீ என்ன கிழிச்ச? நீ சொல்லு. இப்போ கூட இந்த எலெக்ஷன்ல கூட நீ சொல்லு, என்ன கிழிக்க போறேன்னு சொல்லு. நீ பாக்குறேங்கம்மா, என்ன நான் கிழிக்க போறேன்னு சொல்லு.
நலிந்த தயாரிப்பாளர்களுக்காக பண்றேன்னு சொல்றாங்க சார்.
என்ன நலிந்த தயாரிப்பு கிழிச்சாங்க சொல்ல சொல்லுங்க.
அதான் அவங்க சொல்றாங்க.
எவனா என்கிட்ட வந்து பேசணும். நலிந்த தயாரிப்பு என்ன கிழிச்சிருக்கானுங்க? இந்த 5 வருஷத்துல என்ன கிழிச்சாங்க நலிந்த தயாரிப்பாளர்? ஒரு மானியம் வாங்கி கொடுக்க முடிச்சா அவங்களால? என்ன பண்ணானுங்க நலிந்த தயாரிப்பாளருக்கு? படங்களுக்கு தேட்டர் வாங்கி கொடுக்க முடிச்சா?
அது எதுவுமே பண்றது கிடையாது.
எதுவுமே பண்றது கிடையாது. கையெழுத்து போட கூட இங்கே ஆள் இருக்க மாட்டாங்க. சங்கத்தில் இவங்க பொறுப்புக்கு வந்துருக்கு. எதுக்குன்னா கௌரவ பதவியா போய் நீங்க ஒரு சிஎம் பார்க்க போறோம்னா நாங்கள் தலைவர் வர்றோம் அப்படின்னு ஒரு அடையாளத்துக்காக. தம்பி இல்லை, நான் பதில் சொல்றேன் தம்பி.
சகோதரா, இல்ல இல்ல இல்ல, இதை நான் சொல்லிடுறேன்.
எல்லாருக்கும் படம் நடக்கும்போது நீ வந்து அவங்க என்கிட்ட சொன்ன எனக்கு தெரிஞ்சிருந்தா நான் கேட்பேன், கண்டிப்பாக நான் கேட்பேன். எனக்கு தெரியாது, நான் பர்சனலாக பாதிக்கப்பட்டிருக்கேன். நீ இது எனக்கான பிரச்சனை நினைச்சேன்னா நாளைக்கு உனக்கும் வரும்.
நான் பிவிஆர் கண்டிக்கிறது சுரேஷ் காமாட்சி ஒருத்தரா போய் கண்டிச்சா எப்படி கண்டிக்க முடியும்?
ஏன் அதை அது கண்டிக்கிற தம்பி. இப்போ நான் கண்டிக்கிறேன்னு வச்சுக்கேன், நான் கண்டிக்கிறேன்னா என்ன நினைப்பீங்க? இங்கே எல்லாரும் என்ன, நான் பிவிஆர் எதிர்த்து பேசுனேன்னா பிவிஆர் வந்து நாளைக்கு எனக்கு தேட்டர் கொடுக்க மாட்டான், என்ன இது பண்ணுவான் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க நினச்சி பயந்துட்டு பேசுறல. யாரும் பேசுறதுக்கு பயப்படுறது.